Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் எப்படி வைப்போம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப பெட்டர். இல்லை உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வந்து கருகிடக்கூடாது, வெந்தயமும் கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுக்கணும் வெந்தயத்தை. இப்போது 2 பச்சை மிளகாய் நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். ஒரு சின்ன டிப்ஸுங்க, எப்போ மீன் குழம்பு வச்சாலும் கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 15 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கினா போதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்போ தான் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணி குழம்பு மிளகாய் தூள் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நம்ம குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம புளியை வந்து ஊற வச்சிடணும். புளியோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுடலாம். கரைச்சி விட்டுட்டு நம்ம குழம்பு வந்து சேர்க்கறதுக்கு வதக்கி இருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதில் வந்து ஊற்றிக்கலாம். மீன் வந்து கழுவும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 2 முறை வந்து நல்லா கழுவிடலாங்க. கழுவி முடித்ததுக்கப்புறம் கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு மீனை வந்து சேருங்க. இந்த ஸ்மெல்லே வராதுங்க, சூப்பராக இருக்கும். 4 பழுத்த தக்காளியை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து ஸ்மாஷாக வரணுங்க, நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ கொதி வந்துடுச்சுங்க. கொதி வந்தால் மீனை போட்டுறக்கூடாது. குழம்பு நல்லா பதத்துக்கு கட்டியாக இருக்கணும். நம்ம குழம்புல மீன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சங்கரா மீன் நான் தலை மட்டும்தான் கட் பண்ணி குழம்புல சேர்த்துக்கிறேன். மீன் போடும்போது நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம மீனை போடணும். மீன் போட்ட 10 நிமிஷம் போதுங்க. அது நான் சட்டியில் செய்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடிடலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லா மீன் வெந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? சாப்பிடவே அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. மீனும் நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு Thangam channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.